எப்படியோ போராட்டம் நடத்திய ஆசிரியர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் ஒரு முக்கியமான நல்ல அறிவிப்பை வெளியிட்ட முதல்வர் மு.க. ஸ்டாலின். நீண்ட காலமாகவே ஓய்வூதியம், அதாவது பென்ஷன் திட்டத்தில் மாற்றத்திற்காக போராடிய ஜாக்டோ ஜியோ அமைப்பினருக்கு புதிதாக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பணியாளர்கள் பெற்ற கடைசி மாச சம்பளத்துல இருந்து 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதுல எம்ப்ளாயர்ஸோட பங்குன்னு பார்த்தோம்னா வெறும் 10% தான். மீதம் இருக்கக்கூடிய 40% அரசாங்கமே ஏற்றுக்கும். அரசு அதிகாரிகளை போலவே இவர்களுக்கும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பென்ஷன் அமௌண்ட் ஆனது உயர்த்தப்படும். பென்ஷனர்ஸ் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்ண பேருக்கு குடும்ப ஊதியமாக 60% பென்ஷன் அமௌண்ட் ஆனது வழங்கப்படும். ஓய்வு பெறும்போதோ இல்ல பணியில் இருக்கும் போதோ யாராச்சும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்களோட ஒர்க்கிங் பீரியடுக்கு ஏத்த மாதிரி 25 லட்சத்திற்கும் மிகாம அவங்களுக்கான அமௌண்ட் வந்து சேரும். மேலும் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பிறகு உரிய காலத்தை நிறைவு செய்யாம VRS வாங்குறவங்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமானது வழங்கப்படும். இது இல்லாம கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம், அதாவது பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் சேர்ந்து புதிய ஓய்வூதிய திட்டம் வருவதற்கு முன்னாடியே யாராவது ஓய்வு பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியமானது வழங்கப்படும். இந்த அறிவிப்பு வெளியாகியதும் மகிழ்ச்சியடைந்த ஜாக்டோஜியோ அமைப்பினர் 23 ஆண்டுகளுக்கு பிறகு போராட்டம் நிறைவேறியதாக முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க.